Hrithik, Ramu தாத்தா உனக்கு என்ன வெட்டி கொடுத்தாரு?
Annie.
என்னது?
Annie.
எலனியா? எல்னியா? ஆ, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. இது என்னதுடா?
Annie.
எல்னியா? எல்னி என்ன செய்ய போற? எல்னியா? எல்னி யார் வெட்டி கொடுக்க போறா?
தாத்தா.
தாத்தாவா? பத்திரமா வச்சுக்கோ.
அம்மா அம்மா.
ஆ, ஓ, அப்படி வெட்ட போறாங்களா?
ஊற்றிடுவோமா? கொண்டா.
போ, தாத்தாட்ட கொடு.
டம்ளர் கூட.
இல்ல, செம்புல ஊத்துங்க, அப்புறமா டம்ளர்ல மாத்திக்கலாம்.
ஏய், கொடு மாமா.
என்ன குடிக்கிறடா? ஆ, டேஸ்டா இருக்கா?
ஆனி.
சரி சரி, குடி குடி. குச்சிவியா? ஆ, சிந்தாம குடி. கித்தி சூப்பர்.
சுபாய்.
ம், என்ன கீர்த்தி, என்ன வேணுமா?
அண்ணா.
இந்த வர.
இந்த கதை எப்பவுமே ஜாஸ்தி.
போதுமா? போதும் போதும், குடிப்பா.
ஓகே.
சரி, குடி.
ஏமா?
என்னதுடா?
அண்ணா.
என்ன வேணுமா?
அத்தை.
செகண்ட் ரவுண்ட் குடிக்கிற. குடி குடி. ஏப்ப வேறயா? சரி, குடி குடி. சரி, சத்தம் போடல, குடி குடி.